பல்லவி, என்னம்மா என்னாச்சு? ஏன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு? என்னம்மா கவலை? எதுவா இருந்தாலும் உன் மனசுக்குள்ளே வச்சுக்காம வெளியில சொன்னதானே தெரியும். நில்லு பல்லவி, உன் கவலைக்கு என்னம்மா காரணம் சொல்லு.
ஒன்னும் இல்லம்மா.
இது பாரு, எதையும் நீ வெளிப்படையா பேசுவ. இப்போ உனக்கு என்னாச்சு? ஏன் அம்மா கிட்ட சொல்லக்கூடாத விஷயமா?
இல்லம்மா.
அப்ப சொல்லு.
நான் என்னன்னு சொல்றதுமா? நான் செஞ்ச பாவம் ஸ்ரீநிதிய வீட்டை விட்டு போக வச்சிடுச்சு. இப்போ அவ இருந்தும் வீட்டுக்கு வர முடியாம இருக்கா. நான் என் தவற உணர்ந்து ஒவ்வொரு நாளும் என் மனசுக்குள்ள வெந்து செத்துட்டு இருக்கேம்மா. தூங்குனா கனவுல வரா, ரோட்ல போனா அவ வயசுல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் ஸ்ரீநிதி மாதிரியே எனக்கு தெரியறாங்க. என்னால நிம்மதியாவே இருக்க முடியலம்மா. வெளியே தான் நான் ஒரு மனுஷியா இருக்கேனே தவிர ஸ்ரீநிதிய பார்க்காம ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரக வேதனையா இருக்குமா. என் புத்தி என்ன புத்திமா? பாழ போன புத்தி. என்ன புரிஞ்சுக்கங்கன்னு அவ கெஞ்சும் போதெல்லாம் அவளை உதறி தள்ளிட்டம்மா. இப்ப நான் அவளை பார்க்கணும்னு நினைக்கும் போது எங்கேயோ கண் காணாத தூரத்துல என் வேதனையும் வலியும் என்னால சொல்ல முடியலம்மா.
செல்வியா தொலைச்சேன், ஸ்ரீநிதியா தண்டிச்சேன். என் வாழ்க்கையில நான் நிறைய பாவங்களை பண்ணிட்டேம்மா. அந்த பாவத்துக்கு ஏத்த தண்டனை தான் அந்த ஆண்டவன் எனக்கு கொடுத்திருக்கான். என் அவசர புத்தியால யார் பேச்சையும் கேட்காம எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேம்மா. இனிமே தெரிஞ்சோ தெரியாமல கூட நான் யாருக்கு எந்த துரோகமும் பாவமும் செய்ய மாட்டேம்மா, செய்ய மாட்டேன். ஏமா உனக்கு இருக்கிற பொறுமையும் குணமும் எனக்கேமா இல்லாம போச்சு? உன்கிட்ட இருக்கிற குணத்துல ஒன்னாவது எனக்கு இருந்திருக்கலாமேம்மா.
உன் குணமும் உன் மாமியார் குணமும் ஒண்ணுமா?
என்னம்மா சொல்ற? என் மாமியார் என்ன மாதிரியா?
பாசத்துல குணத்துல ரெண்டு பேருமே ஒண்ணுதான். பிடிச்சா தலையில வச்சுக்கிட்டு கொண்டாடுவீங்க, பிடிக்கலன்னா அவங்க முகத்தை கூட திரும்பி பார்க்க மாட்டீங்க. பாவத்தை ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சம்பாதிச்சிருக்கீங்க.
அவங்க தான் இப்ப இல்லையேம்மா, ஏன் தப்பா பேசுற?
எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் கால நேரம் வரணுமா? இது எல்லாமே அந்த ஆண்டவனோட விளையாட்டு. மனுஷங்களால இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்க முடியாதுமா. எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினைச்சுக்க. மனசை போட்டு குழப்பிக்காத. நீ ரொம்ப நல்லவ பல்லவி. உள்ளுக்குள்ள நீ தங்கம். அத ஸ்ரீநிதி கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பாமா. யாருக்குதான் வாழ்க்கையில பிரச்சனை இல்லை சொல்லு? அதை சமாளிச்சு வாழறதாம்மா புத்திசாலித்தனம்.
அம்மா, நான் உன் மடியில படுத்துக்கவா?
படுத்துக்க.
ஏ, நீ ராஜாராமனோட செகண்ட் வைஃப்ங்கிறத எனக்கு தெரியும்னு சொல்றேன். அடுத்தவளோட ஹஸ்பண்ட கூட்டிக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறோமே, நாளைக்கு யாராவது பார்த்தாங்கன்னா மானமே போகும்னு அவதான் கவலைப்படணும், நான் இல்ல. இத பாரு, நீ அந்த ராஜாராமனோட ஜோடியா ஷாப்பிங் வந்தபோது அந்த ராஜ்மோகன் அசிங்க அசிங்கமா திட்டினார்ல, அந்த நேரம் நானும் அங்க இருந்தேன்.
The number you are trying to reach is currently switched off. The number you are trying to reach is currently
ச்சே, ரெண்டு வைஃப் இருக்கிற விஷயம் ருக்குவுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. இதை ராஜாராமன் சாருக்கு சொல்லலான்னு பார்த்தா போனே எடுக்க மாட்டேங்கிறாரே. சரி, கும்பகோணம் போயிட்டு நாளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம். பாட்டி,
கணேஷ், இருங்க கணேஷ். கணேஷ், நீங்க ராஜாராமன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு முன்னாடி நான் தோத்து போயிட்டேன். உங்க பேச்ச கேட்காம பல சந்தர்ப்பங்கள்ல உங்க மனசை நான் காயப்படுத்திருக்கேன். அது எல்லாத்துக்கும் மன்னிச்சிடுங்கிற ஒரு வார்த்தை போதாது. ஆனா வேற என்ன சொல்லி நான் பண்ண தப்புக்கு பரிகாரம் தேடுறதுன்னு எனக்கு தெரியல கணேஷ். அதனால என்ன மன்னிச்சிடுங்கன்னு கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறேன். அப்போவாத என்ன மன்னிப்பீங்களா கணேஷ்?
ராஜாராமனை பற்றி நீ பேசுனதெல்லாம் இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அவ்வளோ பேசின உன்னை இவ்வளோ ஈஸியாக என்னால் மன்னிக்க முடியும்னு நினைக்கிறியா? இப்போ கூட ரெஸ்டாரண்ட்டில் அந்த ஜென்னிஃபர் கிட்ட எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்ட. இதே வேற ஒரு பொண்ணாக இருந்திருந்தா நீ பேசின பேச்சுக்கு உன்னை சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறியா? ஜென்னிஃபர் படித்த பொண்ணு, டீசென்சினா என்னன்னு தெரிஞ்ச பொண்ணு. அதனால தான் தான் அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக இருந்த எல்லாத்தையும் உனக்கு விளக்கமாக சொன்னாங்க. அந்த பண்பும் நாகரிகமும் உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லை இருக்கும். ஏன் ஜெனிஃபர் வரத்துக்கு முன்னாலே கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். பட் நீ கேட்கல. அவசரப்பட்டு எதையாவது கேட்டு உன்னோட முட்டாள்தனத்தை ஜெனிஃபர் கிட்ட காட்டாதேன்னு சொன்னேன். But you don't listen to me. ஒருத்தங்க என்னதான் தப்பு பண்ணாலும் சரி, இந்த அளவுக்கு பேசிருக்கவே கூடாது. நான் நினச்சி நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். உன்னை நினச்சி மட்டும் இல்லை இருக்கும், என்ன நினச்சும் தான். ஜெனிஃபரை நீ இந்த அளவுக்கு பேசும்போது என்னால் உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியலையே. என்னை மதிச்சிருந்தா என் வார்த்தைகளை மீறி நீ அந்த அளவுக்கு பேசியிருப்பிய? நீ மதிக்கிற, அட்லீஸ்ட் நீ பயப்படுற ஒரு ஹஸ்பண்டா நான் நடந்துக்கலையே நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு. நீ பேசின பேச்செல்லாம் மறந்துட்டு பெருந்தன்மையா ஜெனிஃபர் உன்னை மன்னிச்சிருக்கலாம். பட் என்னால் மன்னிக்க முடியாது. உன்னை மன்னிக்காதது நான் உனக்கு கொடுக்குற தண்டனை இல்லை, எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனை.
கணேஷ் ப்ளீஸ், நீங்க சொல்றது எல்லாமே நியாயம்தான். நான் நாகரிகம் இல்லாம நடந்துக்கிட்டேன்னு எனக்கே புரியுது. ஆனா அதுக்கு பின்னால அடிப்படையா ஒரு காரணம் இருக்கு கணேஷ். அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? சரி, உங்க சிஸ்டரும் இதே சென்னையில தானே இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு இன்னொரு வைஃப் இருக்கான்னு நீங்க கேள்விப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்குமா இருக்காதா? இம்மீடியட்டா அடுத்த மீட்டிங்லயே உங்க சிஸ்டரோட ஹஸ்பண்ட இன்னொரு பொண்ணோட வெளியே பாக்குறீங்க. அப்போ உங்க மனசு, அட பாவி, என் சிஸ்டருக்கு இப்படி ஒரு துரோகம் பண்றியேன்னு துடிக்குமா துடிக்காதா? அது போதாதுன்னு அந்த பொண்ணு உங்க சிஸ்டரோட ஹஸ்பண்ட் கம்பெனிலயும் ஒர்க் பண்றா. அவங்களுக்குள்ள அளவுக்கு மீறி ரிலேஷன்ஷிப் இருக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காவும் இருக்காங்க. இதெல்லாம் தெரிய வரும்போது நம்ம அப்பாவி சிஸ்டரோட வாழ்க்கைய இப்படி அநியாயமா கெடுக்கிறாங்களேன்னு நினைச்சு உங்களுக்கு கோவம் வருமா வராதா கணேஷ்? சொல்லுங்க.
என்ன என்ன ஏன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சரி, எனக்கு சொல்லனாலும் பரவாயில்ல, நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லி பாருங்க கணேஷ். உங்க மனசு சொல்ற பதில் நிச்சயமா ஒரு நியாயமான பதிலா இருந்தா அது என்ன மன்னிக்க சொல்லும் கணேஷ்.
ருக்கு, நீ சொன்ன மாதிரி உன் இடத்துல என்னை வச்சு பார்த்தாலும் என்னால் உன்னோட கோபத்தையும் சந்தேகத்தையும் நியாயப்படுத்தி பார்க்க முடியல. அதுக்கு என்ன காரணம்னு எனக்கே தெரியல. ஆனால் நீ இப்படி நடந்துக்கிட்டது எல்லாம் காரணம் அணுவோட லைஃப் கெட்டு போயிடக்கூடாதுங்கிற நல்ல நோக்கம்தான். ஓகே, இந்த விஷயத்தை இதோட மறந்துடுவோம்.
Thanks Ganesh.
ஆனால் ஒன்று இருக்கும், இனிமேல் எக்காரத்தை கொண்டும் நீ ராஜாராமனை சந்தேகப்படக்கூடாது. அனு ராஜாராமன் மேலே வச்சிருக்கிற உண்மையான பாசம் ராஜாராமனால் நிச்சயமா எந்த தப்பும் பண்ண முடியாது. அதை மறந்துடாத.
நிச்சயமா மாட்டேன் கணேஷ்.
என்னடா செக் கலெக்ட் பண்ணிட்டியா?
இந்தா. பட் போஸ்ட் செக் தான் கொடுத்துருக்காங்க, மண்டே தான் போட முடியும்.
ஆ, இந்தா.
இது யாருடா செக்கு?
இது ஹார்ட்வேர்ஸில் ஃபோன் பண்ணி செக் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு செக்கை கொண்டு போய் கொடுத்துரு.
சாரிடா, எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் தான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
சே சே, நானே உனக்கு அதிகமாக வேலை கொடுத்துட்டே இருக்கேன். சொல்லு ஜெனிஃபர்.
Hello mister Rajaraman,
S, நீங்க யாரு?
நான் டாக்டர் கண்ணன், கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன்.
ஜெனிஃபர் செல்ல நீங்க எப்படி?
ஒன்றும் பயப்படாதீங்க, ஜெனிஃபருக்கு காலில் அடிபட்டிருக்கு. அவங்க எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆயிருக்காங்க.
என்னடா?
ஜெனிஃபர் காலில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காளா? டாக்டர், நான் ஜெனிஃபர் கிட்ட பேச முடியுமா?
ஒரு நிமிஷம்.
ஹலோ, சொல்லுங்க சார்.
என்னாச்சு ஜெனிஃபர், எப்படி அடிபட்டுச்சு?
ஒன்றும் இல்லை சார், ஆர்எஸ்பி கம்பெனிலேருந்து வெளியே வரும்போது படிக்கட்டில் தண்ணி கொட்டி வச்சிருந்தாங்க சார். அதை பார்க்காம காலை வச்சு வழுக்கி விழுந்து ஒரு சின்ன ஃப்ராக்சர் ஆயிடுச்சு சார்.
ஜெனிஃபர், சுந்தரத்தை அனுப்புறேன், அவனோட கிளம்பி வந்துட முடியுமா?
சார் ஆல்மோஸ்ட் ஃபைனல் பண்ணியாச்சு. ஆர்எஸ்பி கம்பெனியில் நானே முடிச்சிட்டு வந்துடுவேன். ஆனால் கால் இப்படி இருக்கிறதுனால என்னால் போக முடியாது. நீங்களும் சுந்தர சாரும் வந்தா ஃபைனல் பண்ணிட்டு உங்களோடவே வந்துடுவேன்.
சரி ஜெனிஃபர், டாக்டர் செல்ல கொடு.
ஓகே சார், இதை கொடுக்குறேன்.
சொல்லுங்க சார்.
சார், நான் ஜெனிஃபரை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போக முடியுமா?
தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம். பட் 2 days bed rest எடுத்தா பெஸ்ட்டு.
சரி டாக்டர், அப்படியே பண்ணிக்கலாம்.
1 minute.
சொல்லுங்க சார்.
இன்னைக்கு நைட் நாங்கள் காரில் கிளம்பி வரோம் ஜெனிஃபர்.
நைட்ல கார் டிரைவ் வேண்டாம் சார். ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சிட்டு நாளைக்கு காலையில வந்தா போதும். அநேகமா நாளைக்கு ஈவினிங் தான் மீட்டிங் இருக்கும். இல்லைன்னா மறுநாள் காலையில இருக்கும்.
சரி Jennifer, take care.
Okay sir, bye.
Sundaram, நாளைக்கு காலையில் கும்பகோணம் போகணும். நாளைக்கு என்னென்ன வேலை இருக்குங்கிறத இன்றைக்கே ஃபைனலைஸ் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். வரத்துக்கு 2 நாள் ஆகும்.
சரி, ஜெனிஃபருக்கு எப்படி இருக்கான்?
பரவாயில்லன்னு டாக்டர் சொல்கிறாரு. ஆர்எஸ்பி கம்பெனியோட ஃபைனல் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு ஜெனிஃபரும் நம்ம கூட வந்துருவா.
சரி, நான் ஒன்று பண்ணுறேன். ஹார்ட்வேர்ஸுக்கு போய் செக் கொடுத்துட்டு சைட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு நாளைக்கு ஒர்க்லாம் ஃபைனலைஸ் பண்ணிடுறேன்.
ம்.
ஆ?
ம்.